Hi friends, welcome to Aura Project Developers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி மதுரை மாவட்டத்தில் மதுரை டு திண்டுக்கல் மெயின் ரோட்டில் பெப்சி பக்கத்தில் பறவைங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தம் இந்த ப்ராப்பர்ட்டியோட ஏரியா வந்து அஞ்சு புள்ளி ஒன்று எண்பத்தி மூணு சென்ட் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் thousand seven hundred square feet பில்டிங்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் thousand three hundred square feet பில்டிங்கும், டோட்டலாக த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ இருக்க ரீசெண்ட் அட்வான்ஸ் டெக்னாலஜி என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபர்தராக இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டை பில்டர் கோட் பண்ணுற ரேட் வந்து one point six nine crores சொல்கிறாங்க. மேலும் அந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேணால் டேரெக்டாகவே நீங்கள் ஓனர்கிட்ட பேசிக்கலாம். Thank you.